S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான சூப்பரான ஒரு ரெட்டின் ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன கண்ணு இருக்குது அதையும் சேர்த்து பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி கிராஸ் மாடுங்க. அதாவது சிந்து கிராஸ் மாடு, ரெட் சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. அதாவது தாயை போலவே ஒரு அழகான கிடாரி கன்றுன்னு இருக்குங்க. நல்ல ஒரு கலரில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. அதாவது நல்ல ஒரு இந்த கன்றும் வந்து ஒரு சிந்து கிராஸ் கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றாவே ஈன்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே பதிமூணு லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெட்டி பாலுக்கு தயாரான மாடு. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு அழகான ஒரு கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிளைமேட் அடாப்ஷன் பற்றிலாம் நான் சொல்லவே தேவையில்ல. கண்ணை மூடிட்டு மாட்டை எடுக்கலாம் எந்த ஏரியாக்குனாலும். நல்ல ஒரு பேக் ஒயிட்டோட நல்ல பொருத்தமான உடல் அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலு காம்புமே நல்ல வளமான காம்பாகவே இந்த மாட்டுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட முகலட்சணமோ உடல் அமைப்போ நல்ல மடி அமைப்போ எதுக்குமே குறை கிடையாது. எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இந்த மாட்டுக்கு அவ்வளோ பொருத்தமாக அமைஞ்சிருக்குங்க. கிடாரி கன்றும் இருக்குன்னா பார்த்துங்களேன். இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று என்ற மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த பதினைந்து லிட்டர் பாலும் நல்ல ஃபேட்டசனபிளாக வரக்கூடியதாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மாட்டோட பால் ஃபேட் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் எனும் கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வாடகை இருக்குது. அதாவது வண்டி வாடகை அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக பார்க்குறீங்க, கிராஸ் அதாவது இடைவெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். மாடு கிராஸ் மாடு அப்படின்றதுனால உதைக்கும் முட்டும் அந்த தொந்தரவுலாம் எந்த மாதிரி எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். நன்றி.